Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நமக்கு குறித்திருக்கிறதை தேவன் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். பாருங்களேன், யோபுவினுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகளை அவன் கடந்து வந்தான். நாம் வாசித்த நம்ம எல்லாருக்கும் தெரியும், உபத்திரவம் என்றால் சாதாரண உபத்திரவத்தின் பாதை அல்ல, பயங்கரமான ஒரு உபத்திரவத்தின் பாதைகளின் வழியாய் யோபு வரும் பொழுது இந்த இடத்திலே கர்த்தருடைய தாசனாகிய யோபு அவன் அழகாய் சொல்லுகிறான், எனக்கு குறித்திருக்கிறதை தேவன் நிறைவேற்றுவார். பாருங்களேன், உலகத்தில் அநேக ஜனங்கள் சொல்லுவார்கள், இப்படிப்பட்ட போராட்டங்கள் உபத்திரவங்கள் வரும் பொழுது அநேக பேர் சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன், தலையெழுத்து இப்படி தான் நடக்கும். அந்த வார்த்தை பாருங்களேன், ஜனங்கள் பொதுவாய் சொல்லுவார்கள், அவனுக்கு என்ன எழுதியிருக்கிறதோ அதுதான் நடக்கும். இல்லைங்க, ஆவிக்குரிய பிள்ளைகள் நாம் சொல்லணும், எனக்கு கர்த்தர் எதை குறித்திருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றுவார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த சூழ்நிலைகளை கடந்து போனாலும் உங்களுக்கென்று கர்த்தர் குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு அழகான வார்த்தை யோபுவினுடைய வாயிலிருந்து வருகிறது. எஸ், தேவன் எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். ஒரு ஒருவேளை இப்பொழுது என்னை சுற்றிலும் பல இழப்புகள் இருக்கலாம், இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் சில தோல்விகளை நான் சந்தித்திருக்கலாம், ஆனால் சீக்கிரத்தில் எனக்கு கர்த்தர் குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அவரால் முடியாதது ஒன்றும் இல்லை. இப்படிப்பட்ட அநேக விசேஷங்கள் அவரிடத்தில் உண்டு. இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தோடும் தீர்க்க தரிசனமாக நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு கர்த்தர் குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். சாத்தான் ஒருவேளை எழும்பி குடும்பத்திற்கு விரோதமாய் எழும்பி அவன் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய நினைக்கலாம், ஆனால் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் குறித்திருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். பொறுமையாயிருங்கள், கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.